லாஸ்பேட்டையில் போலி பத்திரம் மூலமாக வங்கியில் கல்விக் கடன் பெற்று மோசடியில் ஈடுபட்ட ஐந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். லாஸ்பேட்டையை சார்ந்த பால முத்துவேல் மகன் தியாகராஜன் கனடா நாட்டில் கம்ப்யூட்டர் புரோகிராம் ஆய்வாளர் படிப்பிற்காக இந்தியன் வங்கியில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பத்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கல்வி கடன் பெற்றார். கடனிற்கு அவரது தாய் காந்திமதி பெயரில் உள்ள நேதாஜி நகர் கஸ்தூரிபாய் காந்தி வீதி இரண்டாவது குறுக்கு தெருவில் உள்ள நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது சதுரடி இடத்தின் சொத்து பத்திரம் அடமானமாகவும் அவரது தந்தை பாலமுத்துவேல் உத்தரவாதமும் அளித்திருந்தார். தியாகராஜன் மேற்படிப்பை முடித்துவிட்ட பிறகு வங்கியில் வாங்கிய கல்வி கடனை திரும்ப செலுத்தாத காரணமாக அடமானம் வைத்த பத்திரத்தின்படி அந்த இடத்தை ஜப்தி செய்வது ஏலம் விடும் பணியினை வங்கி நிர்வாகம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு துவங்கி அறிவிப்பு வெளியிட்டது. இதற்கிடையே சென்னையில் உள்ள மத்திய கலால்துறை ஏலம் அறிவிக்கப்பட்ட இடம் தங்களுக்கு தான் சொந்தமானது என்று தெரிவித்தது. இதனால் வங்கி நிர்வாகம் அதிர்ச்சி அடைந்தது. காந்திமதி பேரில் தியாகராஜன் அளித்த இடத்தின் பத்திரத்தை ஆய்வு செய்தபோது அந்த பத்திரம் போலியானது என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலி பத்திரம் கொடுத்து வங்கியில் கல்வி கடன் பெற்ற தியாகராஜன், அவரது தந்தை பாலமுத்துவேல், தாய் காந்திமதி அவர்களுக்கு அந்த இடத்தை விற்பனை செய்த மார்க் சுப்பிரமணியன், மார்க் அன்பரசன் ஆகியோர் மீது இந்தியன் வங்கி மண்டல மேலாளர் வெங்கட சுப்பிரமணியன் லாஸ்பேட்டை போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் சப் இன்ஸ்பெக்டர் குமார் மற்றும் போலீசார் போலி பத்திரம் தயார் செய்து மோசடியில் ஈடுபட்டதாக ஐந்து பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் தங்க நகைக்கு பதிலாக செம்பு கட்டி கொடுத்து ரூபாய் ஒரு கோடி மோசடி செய்த நபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை பாரதி வீதியை சார்ந்தவர் தீபக் தாஸ், வயது ஐம்பது, தங்க நகைகள் செய்யும் பத்தர். இவரிடம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சேலத்தை சார்ந்தவர் என கூறி சந்தீப் ஜனா என்பவர் அறிமுகமானார். நகை வியாபாரி என கூறிய அவர் தங்க கட்டிகளை கொடுத்து நகை செய்து பெற்று சென்றார். இரண்டு முறை வியாபாரத்தை சரியாக செய்ததால் தீபக் தாஸிற்கு அவரிடம் நம்பிக்கை ஏற்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு நாற்பது கிராமில் இருபது செயின்கள் தனக்கு வேண்டும் என்று போனில் கூறியுள்ளார். தொடர்ந்து அந்த செயின்களுக்கு பதிலாக சேதாரம் கூலி சேர்த்து ஒன்று புள்ளி எட்டு கிலோ தங்க கட்டியை தந்துள்ளார். வழக்கமாக வியாபாரம் செய்யும் நபர் என்பதால் தங்க கட்டியை பரிசோதிக்காமல் தீபக் தாஸ் பெற்றுக்கொண்டார். பின்னர் அதனை சோதித்து பார்த்தபோது அது செம்பு கட்டி என்று தெரிய வந்தது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த தீபக் தாஸ் பெரிய கடை போலீசில் புகார் செய்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் நெடுங்காடு அகரமாங்குடி வடக்கு தெருவை சார்ந்த தட்சிணாமூர்த்தி, வயது முப்பத்தி ஆறு, தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நெருங்கி நெடுங்காடு வாதிருப்பு சாலையை சார்ந்த நீலமேகம், வயது நாற்பத்தைந்து என்பவர் காரைக்கால் ஜிப்மர் மருத்துவமனையில் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதற்கு ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் கேட்டுள்ளார். இதனை நம்பிய தக்ஷாமூர்த்தி முதற்கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார். இதனையடுத்து நீலமேகம் ஜிப்மர் மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் வேலைக்கான பணி நியமன ஆணையை தக்ஷாமூர்த்தியிடம் கொடுத்து மேலும் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் கேட்டுள்ளார். இதற்கிடையே தக்ஷாமூர்த்தி ஜிப்மர் மருத்துவமனையில் விசாரித்த போது அவரிடம் வழங்கப்பட்ட பணி ஆணை போலியானது என்று தெரிய வந்தது. அதேபோல காரைக்காலை சார்ந்த சூசை மேரி, மங்கையர்கரசி, தரணீஷ், வாசுதேவன் ஆகியோரிடம் வேலை வாங்கி தருவதாக கூறி நீலமேகம் ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பத்து ஐந்து லட்சம் மோசடி செய்ததும் தெரிய வந்தது. தக்ஷாமூர்த்தி அளித்த புகாரின் அடிப்படையில் நீலமேகம் புதுச்சேரி அரியாங்குப்பத்தை சார்ந்த ராஜகணபதி வயது இருபத்தைந்து, ஜானகிராமன் வயது இருபத்தைந்து, திருநள்ளாறை சார்ந்த காயத்ரி வயது நாற்பது ஆகியோர் மீது நெடுங்காடு போலீசார் வழக்கு பதிந்தனர். இதில் ராஜகணபதி, ஜானகிராமன், காயத்ரி ஆகிய மூன்று பேரை போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்து மற்றவர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரி காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர் உட்பட ஆறு பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். Reddiarpalayam police sub inspector Narayanaswamy காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அதேபோல சிறப்பு நிலை சப் இன்ஸ்பெக்டர்கள் விநாயகமூர்த்தி, பஞ்சரத்னம், சிறப்பு நிலை உதவி sub inspector Anbarasan, police constable Vikram Sundar, பெண் காவலர் சூர்யா ஆகியோரும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை காவல்துறை தலைமையக எஸ்பி சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். புதுச்சேரியில் நான்கு பேரிடம் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் ரூபாய் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். வேல்ராம்பட்டு பகுதியை சார்ந்த நபர் ஒருவரின் உறவினர் பெயரில் போலியாக இன்ஸ்டாகிராம் ஐடியை மர்ம நபர் ஒருவர் உருவாக்கினார். இதில் அவசர உதவிக்கு பணம் தேவை என்றும் வங்கி கணக்கு விவரங்களை குறுஞ்செய்தி மூலமாக அனுப்பினார். அதை நம்பி அவர் இருபதாயிரத்து முன்னூறு ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். கதிர்காமத்தை சார்ந்த பெண் ஒருவர் இணையதளத்தில் வந்த விளம்பரத்தின் மூலமாக சமையல் எண்ணெய் வாங்க ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். லாஸ்பேட்டையை சார்ந்த நபர் லோன் ஆப் மூலமாக கடன் பெற்று அதனை அடைத்தார். இவரை தொடர்பு கொண்ட நபர் பணம் மேலும் கட்ட வேண்டும், இல்லையெனில் உனது புகைப்படத்தை மார்பிங் செய்து வெளியிடுவதாக மிரட்டினார். இதற்கு பயந்து அவர் முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். முத்தியால்பேட்டையை சார்ந்த நபர் ஐயாயிரத்து முன்னூறு அனுப்பி ஏமாந்தார். இதுகுறித்து நான்கு பேர் கொடுத்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி சட்டமன்றத்தில் தலித்துகளின் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் வகையில் தலித் அமைச்சர்களின் பதவியை பறித்த bjp என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து வீடுகள் தோறும் பிரசார இயக்கம் மேற்கொள்ள உள்ளதாக காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் எஸ்சி எஸ்டி பிரிவு மாநில தலைவர் ஜெயபாலன், புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் தொடர்ந்து கொலை, கொள்ளை, வியாபாரிகளை மிரட்டி மாமூல் வசூலிப்பது என்று சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. மேலும் இந்த ஆட்சியில் தலித் உரிமைகள் தொடர்ந்து பறிக்கப்பட்டு வருகிறது. சட்டமன்றத்தில் தலித்துகளின் பிரதிநிதித்துவத்தை மறுக்கப்பட்டு தலித்திடமிருந்து அமைச்சர் பதவியை பறித்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுவரை எதற்காக அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது என்று விளக்கம் கூட இந்த அரசு அளிக்கவில்லை என்றும் குறிப்பிட்ட அவர், அதேபோல எந்த மாநிலத்திலும் நடந்தது இல்லை என்றார். தலித் மக்களுக்கான சிறப்பு கூறு நிதியை முழுமையாக செலவிடாமல் மற்ற துறைகளுக்கு மடை மாற்றப்பட்டும் திருப்பி அனுப்பப்படுவதாகவும் தொடர் கதையாக இருக்கிறது என்றும் குற்றம் சாட்டிய அவர், புதுச்சேரியில் மாணவர்களுக்கு இலவச கல்வி என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அனைத்து தனியார் பள்ளி கல்லூரிகளில் கல்வி கட்டணத்தை ஆரம்பத்திலேயே செலுத்துமாறு அழுத்தம் கொடுக்கின்றனர். இந்த போக்கை மாற்றாவிட்டால் அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து தொடர் போராட்டம், பேரணி, சட்டசபையை முற்றுகையிடுவோம். சட்டமன்ற தேர்தலில் தலித் மக்கள் வாழும் பகுதியில் அவர்களை உள்ளே நுழைய விடமாட்டோம். வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து ஆட்சியின் அவலங்களை கூறுவோம் என்றும் அவர் தெரிவித்தார். திமுகவிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு செயல்படும் கம்யூனிஸ்ட் அதிமுகவை பற்றி விமர்சிக்க தகுதியில்லை என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய தேர்தல் பிரசாரத்தில் ஏற்பட்டுள்ள எழுச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் திமுகவின் வாயாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயல்பாடு இருந்து வருகிறது. தனது கட்சி கொள்கையில் உறுதியோடு இல்லாமல் திமுகவிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு கொள்கையில் முரண்பாடாக செயல்படும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அதிமுகவை பற்றியோ பொதுச் செயலாளரை பற்றியோ பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது என்றார். பிராந்தியமான ஏனாமில் மீனவர் வலையில் சிக்கிய அரிய வகை புளூசா ஒரே மீன் இருபத்தி இரண்டாயிரத்திற்கு ஏலம் போனது. தெலுங்கானா மற்றும் ஆந்திர மாநிலங்களில் பெய்து வரும் கனமழையால் கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஏனாம் வழியாக செல்லும் கோதாவரி ஆற்றில் அதிக அளவில் மீன்கள் கிடைக்கும் என்பதால் ஏனாம் மீனவர்கள் ஆற்றில் வலை வீசி மீன் பிடித்து வருகின்றனர். இதில் மீனவர் ராஜு வலையில் ப்ளூசா என்ற அரிய வகை மீன் ஒன்று மட்டும் கிடைத்தது. மீன்களின் ராஜா என்று அழைக்கப்படும் இந்த மீன் ஆந்திர மக்களால் விரும்பி சாப்பிடப்படுகிறது. அதிக சுவை மற்றும் புரத சத்து மிக்க இந்த மீன் ஏலம் எடுப்பதில் போட்டி ஏற்பட்டது. ஒன்று புள்ளி எட்டு கிலோ எடை கொண்ட இந்த மீனை பொன்னமண்ட ரத்தினம் மீன் வியாபாரி என்பவர் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் ஏலம் எடுத்தார்.
டாக்டர் அம்பேத்கர் ஏழை மாணவர்கள் கல்வி நலச்சங்கம் சார்பில் ஐந்தாம் ஆண்டு ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. டாக்டர் அம்பேத்கர் புதுச்சேரி ஏழை மாணவர்களின் கல்வி நலச்சங்கம் சார்பில் ஐந்தாம் ஆண்டு ஊக்கத்தொகை வழங்கும் விழா லெனின் வீதியில் நடைபெற்றது. தலைவர் விஸ்வநாதன் தலைமை தாங்க மூத்த துணைத் தலைவர் அன்பழகன் வரவேற்புரை ஆற்றினார். பொதுச் செயலாளர் தெய்வ சிகாமணி நோக்க உரையாற்ற பொருளாளர் புரந்தரதாசன் பொருள் உரை வழங்கினார். செயற்குழு உறுப்பினர் முருகையன் மற்றும் குணாலன், உறுப்பினர் ஜீவானந்தம், கிளை மன்சோ செயற்குழு உறுப்பினர் ஹரிகிருஷ்ணன், துணைத் தலைவர் ஜெயா ராஜரத்னம், நேர்மட்ட ஆலோசனைக்குழு உறுப்பினர் குணசேகரன், நாகராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து உயர்மட்ட ஆலோசனைக்குழு உறுப்பினர் ஞான சம்பந்தம், பன்னீர்செல்வம் ஆகியோர் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையை வழங்கினர். முடிவில் சேகர் நன்றி உரையாற்றினார். விழாவில் திரளான மாணவ மாணவிகள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். அமைதிக்கான ஆன்மீக மையத்தின் சார்பில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அரியாங்குப்பம் தொகுதியில் போட்டியிடப் போவதாக மன அமைதிக்கான ஆன்மீக மையத்தின் நிறுவனர் இறை அடிகளார் ஸ்ரீ மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். மன அமைதிக்கான ஆன்மீக மையத்தின் சார்பாக நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மன அமைதிக்கான ஆன்மீக மையத்தின் நிறுவனர் இறை அடிகளார் ஸ்ரீ மணிவண்ணன், வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் மன அமைதிக்கான ஆன்மீக மையத்தின் நிறுவனர் ஸ்ரீ மணிவண்ணன் இறை அடிகளார் தலைமையில் ஆன்மீக ஆட்சி ஏற்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டார். பொதுமக்கள், ஆன்மீக அன்பர்கள் மற்றும் இளைஞர்களின் ஆதரவுடன் மன அமைதிக்கான ஆன்மீக மையத்தின் சார்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக தெரிவித்த அவர், மாநிலத்தில் உள்ள அனைவருக்கும் சிறந்த கல்வி, சிறந்த வேலை வாய்ப்பு மற்றும் சிறந்த மருத்துவம் கிடைக்க அயராது பாடுபடுவோம் என்றும் அரியாங்குப்பம் உள்ளிட்ட மூன்று தொகுதிகளில் வேட்பாளரை நிறுத்த முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். பேட்டியின் போது மன அமைதிக்கான ஆன்மீக மையத்தின் பொதுச் செயலாளர் பெருமாள், செயலாளர் எழிலன் மற்றும் வைத்திலிங்கம், மோகன்தாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு துறைகள் மூலமாக அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு உதவித்தொகை பெறும் ஆணையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் வழங்கினார். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை ஏழை பெண் உதவித்தொகை பெறும் திட்டத்தின் மூலமாக ஐந்து பேருக்கு தலா ஒரு லட்சம் பெறுவதற்கான ஆணையும், புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலமாக பதினோரு மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவில் அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு தலைமை தாங்கி உதவித்தொகை பெறுவதற்கான ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் உட்பட பலரும் உடனிருந்தனர்.
அகில இந்திய என்ஆர் காங்கிரசின் நான்காண்டு சாதனையை விளக்கும் விழிப்புணர்வு இலவச பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நான்காண்டு சாதனை விளக்கம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி வினோபா நகர் ஜோசப் தேவாலயத்தின் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மத்திய மாவட்டம் சார்பில் மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் ராகவேந்தர் தலைமையில் இலவச பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், துணைத் தலைவர்கள் ஜெரோம், பாரத், ஜான்பால் மற்றும் செயலாளர் அருள்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பல் மருத்துவ முகாமில் பலரும் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு தமிழ்ச்சங்க தலைவர் முத்து தலைமையில் சைபர் கிரைம் எஸ்பி பாஸ்கரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இதே நாளில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டது. அன்று முதல் சிலை நிறுவப்பட்ட இருபதாம் தேதியான இன்று மாதந்தோறும் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது வழக்கம். அதன்படி இன்று திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட தினம் என்பதால் மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி சங்க தலைவர் முத்து தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சைபர் கிரைம் பிரிவு எஸ்பி பாஸ்கரன் உள்ளிட்ட தமிழ் சங்க நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்ச்சியில் தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். குறிஞ்சிப்பாடி அனைத்து நாயுடு திருமண தகவல் மையம் மற்றும் சேதராப்பட்டு கமவர் நாயுடு சங்கம் சார்பில் நடைபெற்ற ஜாதக பதிவு மற்றும் பரிவர்த்தனை நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி மாநிலம் சேதராப்பட்டு தனியார் திருமண நிலையத்தில் குறிஞ்சிப்பாடி அனைத்து நாயுடு திருமண தகவல் மையம் மற்றும் சேதராப்பட்டு கம்மவர் நாயுடு சங்கம் சார்பில் ஜாதக பதிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் திரளான நாயுடுகள் குடும்பத்தாரோடு கலந்து கொண்டு நாயுடு இன மணமக்களின் ஜாதக பதிவு மற்றும் பரிவர்த்தனை நிகழ்ச்சியில் பதிவு செய்தனர். இந்த முகாமானது காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்களின் சந்தேகங்களை கேட்டறிந்து ஜாதகங்களை பதிவு செய்தனர். இதில் நூற்றுக்கணக்கான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். மேலும் பொதுமக்கள் கேட்ட கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு தெளிவான விளக்கம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சேதராப்பட்டு கம்மவர் நாயுடு சங்கத்தினர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பாரம்பரிய விதைநெல் கண்காட்சி மற்றும் வீரியமிக்க நெல் விதைகள் வழங்கும் விழா தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பில் பாரம்பரிய விதை நெல் கண்காட்சி மற்றும் வீரியமிக்க நெல் விதைகள் வழங்கும் விழா தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
தமிழ்ச்சங்க தலைவர் முத்து தலைமை தாங்கினார். சமூக இயக்கத்தின் தலைவர் ராஜா வரவேற்றார். காந்தி மக்கள் இயக்க நிறுவனர் ஞானமூர்த்தி, கலாம் சமூக இலக்கிய மற்றும் இயற்கை பாதுகாப்பு நிறுவனர் இளங்கோவன், முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்க நிறுவனர் மோகன், அறிவுமணி, ஏகாம்பரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் cyber crime inspector Keerthi, Jollyhome நிறுவனர் புரூனோ ஜோவியோ, பல்கலைக்கழக முன்னாள் பேராசிரியர் இளமதி ஜானகிராமன், முன்னாள் தலைமை ஆசிரியை வாசுகி ராமமூர்த்தி ஆகியோர் இயற்கை விவசாயிகளுக்கு அறுபது வகையான வீரியமிக்க நெல் விதைகளை இலவசமாக வழங்கினர். இதில் கலைவாணி கணேசன், ஹேமலதா அசோக்குமார், உதவி பேராசிரியர்கள் ரேகா பிரேம்குமார், பரமேஸ்வரி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடிப்பூர தேர் திருவிழாவையொட்டி கொடியேற்ற விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் ஆடிப்பூர தேர் திருவிழா தொடங்கியுள்ளது. ஆடிப்பூர தேர் திருவிழாவையொட்டி கொடியேற்றம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட கோகிலாம்பிகை அம்மன் முன்னிலையில் வேத மந்திரங்கள் ஓத கொடியேற்றம் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. கொடியேற்ற விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரரை வழிபட்டு சென்றனர். ஆடிப்பூர தேர் திருவிழாவில் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என்றும், தெப்ப உற்சவம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு நடைபெறும் என்றும் கோவில் நிர்வாகிகள் குழு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் அரசூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய இருபதாம் ஆண்டு மகோத்சவம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த திங்கட்கிழமையன்று பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையன்று முக்கிய நிகழ்வாக பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவின் இறுதி நாளான சனிக்கிழமையன்று மஞ்சள் நீராட்டு விழா மற்றும் இரவு ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரசூர் குளத்துமேடு கிராமவாசிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் தலைவர், செயலாளர், பொருளாளர், தலைமை செயற்குழு உறுப்பினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் மற்றும் அரசூர் குளத்துமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கெங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கொடியேற்ற விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் திருக்காஞ்சியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கெங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழா விக்னேஸ்வரா பூஜை, வாஸ்து சாந்தி, விநாயகர் திருவீதி உலான் தொடங்கியது. தொடர்ந்து நேற்று மாலை காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தௌஜாரோகணம் என்கின்ற கொடியேற்ற விழா நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு தீபாரதனை நடைபெற்றது. இதில் உபயதாரர்கள் சிவக்குமார், பாண்டியன், உமாநாத், ராஜரத்னம் உட்பட பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழாவில் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிறு காலை ஒன்பது மணியளவில் நடைபெறும் என்றும், இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் என்றும் பக்தர்கள் திரளாக பங்கேற்று அம்மனை வழிபட்டு செல்லுமாறு கோவில் நிர்வாகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் மற்றும் தெருப்பாஜி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்து வருகின்றனர்.